என்கிட்ட வேலை செய்யறா சில கண்டிஷன் எல்லாம் இருக்கு கண்டிஷன் நம்பர் ஒன் அமுக்கி விடுக்கு நல்ல ஃபுல் பூல் பால் பார்த்து லாஸ் பண்ண ஸ்கின் பயலடா போகுது உன்ன பேபி சை ஆஸ்திரேலியர வந்து கொண்டு வர எவ்வளவு சரம் பட்டதெரியுமா நான் சால் கம் ஆன் गाइस கேரியர் ஊட்ரி கண்டிஷன் நம்பர் 2

உசூர்ல வரைக்கும் உத்தமரா வாழ்ந்தது எங்க தாத்தா யாருங்க இவருங்களா ஆமா இவரை கும்பிட்டுக்க அப்பாவது உனக்கு நல்ல புத்தி பாப்போம் வேலை செய் ஆல் இந்தியா ரேடியோ நேயர் விருப்பம் ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன தேடிய செல்வம் என்ன திரண்டரோ சுற்றம் என்ன

கோபால் ரப்பா பண்ணுங்க சார் பில்லக் கஜில் ஏப்பா, காதுக்கு என்ன விட்டியா? உடுருக்கு சார் ரெண்டு நான் சரியாக கேட்கிலே இனிமே எப்போம் கேட்காதுங்க நீங்கள் லவ்வக் கண்டிரியும் பண்ணுங்க see the girl காது கொஞ்ச வசமாக காட்டுங்க I love you!